அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க இருப்பது, நான் ரீசண்டாக siruvapuri கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த தொகுப்பை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் siruvapuri murugan கோவில் எது எதுக்கெலாம் ரொம்ப பிரசித்தி பெற்றது, அங்கே போய் நம்ம என்ன மாதிரி வேண்டுதல்கள்லாம் பொதுவாக வைக்கிறாங்க, அந்த கோவிலுக்கு எப்படி நம்ம போகணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்க்குறதுக்கு எளிதாக இருக்கும். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
இந்த siruvapuri கோவில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடுலேருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. ரெட் ஹில்ஸ்லேருந்து உங்களுக்கு நிறையா பஸ்ஸஸ் இருக்குது. அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. நீங்கள் ரெட் ஹில்ஸ் வந்துட்டு அங்கேருந்து 547 அந்த சீரீஸில் இருக்கிற பஸ்ஸெல்லாம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சிறுவாபுரியிலேயே ஸ்டாப்பிங்கும் இருக்குது, அங்கேருந்தும் வரலாம். siruvapuri murugan கோவில் வந்து காலையில் 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4:30லேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை உண்ணாமலை அம்மனுடைய சன்னதி இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்குறது மெயினான முருகப்பெருமானுடைய சன்னதி. அதனால் எடுக்க முடியல, எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலை. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆதி முருகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்நிதி இருக்குது. siruvapuri அப்படிங்கிறது வந்து லவா குச்சா ராமர் சீதையினுடைய பிள்ளைகளான லவா குச்சாவை சீதா தேவி வந்து அழைச்சிண்டு வந்த இடமா அதை சொல்கிறதுனால இதுக்கு சிறுவர்கள் புரி, siruvapuri அப்படின்ட்டு ஒரு பேர் வந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. மெயினாக இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, குழந்தை பாக்கியம், அதே மாதிரி வீடு மனை கட்டுறதுக்காகவும் வேண்டிட்டு வர்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம போய் பார்க்கறச்சே கல்யாணம் ஆகாதவங்க தாலி சரடை எடுத்துன்னு வந்து அந்த வேப்ப மரத்தில் கட்டுறதா பார்க்குறோம்.
அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் தொட்டில நிறையா கட்டி தொங்க விட்டுருக்கிறத பார்க்குறோம். 6 வாரங்கள் தொடர்ந்து வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போனால் நம்ம வேண்டினது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி செங்கல் அங்கே நிறைய வச்சுருக்காங்க. அந்த செங்கல் அடுக்கிட்டு நம்ம வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோன்னா வீடு மனை வாங்குறவங்களுக்காக அந்த யோகம் சீக்கிரமாக எளிதில் நடக்குது அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் 6 வாரம் தொடர்ந்து வர முடியலன்னா கூட வீட்டில் இருந்தபடியே நம்ம சிறுவாபுரி முருகனை வழிபட்டுண்டு 6 வாரம் நம்ம பூஜை பண்ணிட்டு 7வது வாரம் வந்து நிறைய பேர் அன்னதானமும் செய்கிறாங்க வேண்டுதல் நிறைவேறினாட்டு. அந்த மாதிரியும் அதே மாதிரி சாக்லேட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு அவங்களுடைய வேண்டுதல் நடந்திருக்கு. இது வந்து நம்ம பார்க்கறச்சே பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம்லாம் நடந்து, மஞ்சள் அபிஷேகம்லாம் நடந்துட்டு இருந்தது. இதுதான் நம்ம சொன்ன ஆதி முருகர் சன்னதி. ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா ஒரு வீக்கெண்ட் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வெளிப்படுத்தி வேண்டுதலை சொல்லலைன்னா கூட முருகப்பெருமான் நம்ம மனசறிஞ்சு அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கிறார் அப்படின்ட்டு ஒரு பெரும் நம்பிக்கை இருந்துட்டு வருது. தொடர்ந்து 6 வாரம் சொன்னேன் இல்லையா, அந்த 6 வாரத்துலேயும் நம்ம செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா கோவில் 4:30 மணிக்கு காலையிலேயே திறந்துரும். நைட்டு 11 மணி வரைக்கும் திறந்து தான் இருக்கும். நடுவில் நட சாத்தாது. ஸோ அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா காலையிலேருந்தே நட திறந்து தான் இருக்கும். சண்டே பிளான் பண்ணிங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், அதே மாதிரி சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். இதர நாட்களில் 7 மணிலேருந்து காலை 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், ஈவினிங் வந்து 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். இந்த கோவிலோட இன்னொரு விசேஷ அம்சமான இந்த மரகத மயில் தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பச்சைக்கல் மயில் வந்து முருகனின் வாகனமான மயில் வந்து மரகத மயில்னு சொல்கிறாங்க. கொடிமரத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. 6 வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் பிரார்த்தனை வந்து செய்யணும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி வர முடியாதவங்க வெளியூரில் இருக்கிறவங்களாம் 6 வாரமும் நம்ம வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். 7வது வாரம் நம்ம கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்லலாம். நிறைய பேருக்கு அந்த 6 வாரத்துக்குள்ளேயே தான் வேண்டினதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்துட்டு வருது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால் நீங்களும் உங்களுடைய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் முருகப்பெருமானிடம் வைத்து இந்த கோவிலுக்கும் ஒரு தடவை டைம் கிடைச்சப்போ வந்து பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் அனைத்து விதமான சங்கடங்களையும் தீர்த்து அருள்பாலிக்கிறார். இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.